சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கொடியேற்றி வைத்தார். மேலும் தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு உதவித்தொகை மற்றும் சீருடைகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் பிரேமலதா விஜயகாந்த். அப்போது வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூம்களில் சிசிடிவிகள் அடிக்கடி செயலிழந்து போவதற்கு கண்டனம் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் ஸ்ட்ராங் ரூம்களில் பாதுகாப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றும் வாக்கு எண்ணும் நாளில் எந்த குளறுபடியும் ஏற்படாத வகையில் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து காவிரி பிரச்சினை குறித்து பேசிய அவர், கோடை காலம் வந்ததும் தண்ணீர் இல்லை என்பதும் தமிழ்நாட்டு பெண்கள் குடத்துடன் சாலை மறியலில் ஈடுபடுவதும் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். ஒரு பக்கம் மழைநீர் கிடைக்கிறது, ஆனால் கிடைக்கும் மழைநீரை முழுமையாக சேமிக்கும் திறனற்ற அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். நல்ல தண்ணீரை கடலில் கலக்கவிட்டு பின்னர் கடல் நீரை நன்னீராக மாற்றி தருவதாக பல லட்சம் கோடி ரூபாய் திட்டங்கள் அறிவிக்கப்படுவதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். நாம் பாலைவனத்தில் வாழவில்லை என்று அவர், கடவுள் நமக்கு மழை வளத்தை கொடுக்கிறார், ஆனால் அதனை நிர்வகிக்கும் திறன் தற்போதுள்ள ஆட்சியாளரிடம் இல்லை என்றும் பிரேமலதா காட்டமாக கூறினார். கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்றும் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய தண்ணீரை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கர்நாடகாவில் திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பில் உள்ள நிலையில் திமுக அரசு கூட்டணி கட்சியிடம் பேசிய தண்ணீர் பெற்றுத்தர வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். பொதுமக்கள் தண்ணீர் இல்லாமல் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர் என்ற பிரேமலதா விஜயகாந்த் ஏற்காட்டில் நேற்று நடைபெற்ற வாகன விபத்து குறித்தும் பேசினார். ஏழு நபர்கள் உயிரிழந்ததை குறிப்பிட்ட அவர், கோடை காலங்களில் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்வது வழக்கம்தான், அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் மதுரையில் கல்குவாரியில் விபத்து ஏற்படுகிறது. தேர் திருவிழா என்றால் தேர் சக்கரங்கள் விபத்துக்குள்ளாகின்றன. சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின்றன. வாக்கு சதவீதம் குளறுபடி என பல்வேறு பிரச்சனைகள் உள்ள நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இவற்றையெல்லாம் சரி செய்யாமல் கொடைக்கானலில் விளையாடிக் கொண்டிருக்கிறார் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கடுமையாக விமர்சித்தார். இந்நிலையில் அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற விழாவில் தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வழங்கினார். தொடர்ந்து கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் தண்ணீர் பந்தல்களையும் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு பேருந்துகளில் உதிரி பாகங்களை ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் தங்களுடைய சொந்த செலவில் மாற்ற போக்குவரத்து கழக நிர்வாகம் நிர்பந்தம் செய்கிறது. கடினமான பணிகளை அதிமுக தொழிற்சங்க ஓட்டுநர்களுக்கும் எளிமையான பணிகளை திமுக மற்றும் கூட்டணி கட்சி தொழிற்சங்க ஓட்டுநர்களுக்கும் நிர்வாகம் வழங்குவது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார். ஆளும் திமுக அரசு மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தவில்லை. மழை வெள்ள பேரிடர் காலத்திலும் கடுமையான வெயில் நிலவும் காலத்திலும் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. திமுக அரசிற்கு மக்களின் பலம் தேவையில்லை எனவும் கூட்டணி கட்சிகளின் பலம் போதுமானது என நினைக்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாக்கியுள்ளது. போதைப் பொருள் நடமாட்ட விவகாரத்தில் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக காவல்துறையினர் போதைப் பொருள் விவகாரத்தில் கண்டும் காணாதுமாக உள்ளனர். முதலமைச்சர் கொடைக்கானல் பயணம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தவர், முதலமைச்சர் கொடைக்கானலில் கூலாக இருந்து விட்டு வரட்டும், முதலமைச்சர் குடும்பத்துடன் மேற்கொண்டுள்ள பயணம் குறித்து விமர்சனம் செய்ய மாட்டோம் என தெரிவித்தார். அதே நேரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கொடநாடு பயணம் குறித்து கலைஞர் விமர்சனம் செய்தார். அத்தகைய முறையில் நாங்கள் முதலமைச்சர் பயணம் குறித்து விமர்சனம் செய்ய விரும்பவில்லை என கூறினார்.